ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி தொடங்கி இன்னைக்கு இருபத்தி ரெண்டாவது நாள். நான் ஒவ்வொரு டோல்கேட்டும் உங்கள்கிட்ட பதிவு பண்ணிக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாம் தெலுங்கானா வந்துட்டோம். நாம் கூட வந்து ஆந்திராவும் தெலுங்கானாவுக்கும் நடுவில் பெரிய செக் போஸ்ட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா தமிழ்நாட்டுக்கும் ஆந்திரா ஆரம்பிக்கும் போதும் செக் போஸ்ட் அந்த மாதிரி தான் இருந்துச்சு, அந்த மாதிரி தான் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அஜித் படத்தில் வர மாதிரி சின்ன மெலிய மெலிசான ஒரு கோடை போட்டுவிட்டு இதுதான் ஆந்திரா இதுதான் தெலுங்கானான்னு முடிச்சு விட்டாங்க. நான் கூட நல்லா ஒரு செக் போஸ்ட்லாம் இருக்கும், அப்புறம் உங்களுக்கு பதிவிடலான்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் இங்கே அந்த மாரி இல்லை. ஆனால் வந்து அந்த ரோ அந்த தெலுங்கானாவை தொட்டதுமே புல்லூர் அப்படிங்கிற அங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்குது. நம்ம கணக்குப்படி நேற்று வரைக்கும் எட்டாவது செக் போஸ்ட் உங்கள்கிட்ட பதிவு பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாவது செக் போஸ்ட்டு நாம் இருக்கிற இடத்துக்கு பின்னாடி இருக்குது. கணக்கு இதுதான் தெலுங்கானாவில் ஆரம்பிக்கிற மொதல் செக் போஸ்ட்டு. மொதல் செக் போஸ்ட்டு தெலுங்கானாவிலேருந்து இதுதான் மொதல் செக் போஸ்ட்டு. ஆந்திரா முடிஞ்சிருச்சு. இங்கேருந்து ஒரு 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 கிலோமீட்டர் தான். சின்ன மெலிசு கோலில் முடிச்சுக்கிட்டாங்க. வந்து இங்கேருந்து கிளம்புறோம். ஸ்ரீ அயோத்தி ராம ஜென்ம பூமிக்கு இருபத்தி ரெண்டாவது நாள் வெற்றிகரமாக உங்களின் ஆசீர்வாதம், ஆண்டவனின் ஆசீர்வாதத்தோடு உங்களின் அன்பு உள்ளத்தோடு நான் அங்கேருந்து கிளம்புறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். நான் புன்னகைக்கிற மாதிரி நீங்களும் புன்னகைக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். சிறப்பாக போகிறோம், சந்தோஷமாக போகலாம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்ம பூமிக்கு அயோத்தி ராமரை தரிசிக்க ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.